உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, 2026 வருடப்பிறப்பு. இந்த 2026 மகர ராசி ஆகிய எங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த 2026 ஆகப்பட்டது ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் பிறக்குது. அப்போ அந்த சந்திரனுடைய ஆதிக்கத்தில், அது போக குரு பகவான் பெரும் செல்வத்தை தரக்கூடியவர். பணத்தை பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய அளவுக்கு கோடீஸ்வரங்க அப்படின்னு சொல்லலாம், பெரிய லெவலில் வாழ்கிறது. அப்போ அந்த பணம் வளர்ச்சி அதற்குரிய கிரகம் அந்த குரு பகவான். ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, பெரிய பெரிய இடத்துல வேலைக்கு இருக்கிறது, இது சம்பந்தப்பட்டதான் அந்த குரு பகவான். இதே சமயத்தில் அந்த சூரிய பகவான் வியாழக்கிழமை நாளில் தான் இந்த வருடம் பிறக்கிறதுனால குருவை பற்றி சொன்னோம். இது சூரிய பகவான் நம்பர் 1. அந்த ஆதிக்கத்தில் இந்த வருடம் பிறக்கிறதுனால சூரிய பகவானுடைய அனுகிரகமும் சந்திர பகவானின் அனுகிரகமும் இந்த குரு பகவானின் அனுகிரகமும் கலந்து தான் இந்த வருடம் இயங்க போகிறது. அப்போ அந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் 5ஆம் இடம். அப்போ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய திறமை, அறிவு, நம்மளுக்கு வேலை, நம்மளுக்கு நல்ல பவர், அது போக குழந்தை செல்வம், அது போக மருத்துவம், இது மாதிரி விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த சூரிய பகவானுடைய அனுகிரகம் தான், அவருடைய ஒளி தான் நம்மளுக்கு முக்கியம். அப்போ இதனுடைய அனுகிரகத்தை வச்சு தான் இந்த வருடம் இயங்குது. அப்போ இந்த வருடத்தில் தங்கம் விலை கண்டிப்பாக ஏறும். அதே சமயத்தில் அந்தளவுக்கு தங்கத்தை மக்கள் விரும்பி வாங்குவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு முன்னுரிமை. இப்போ போக்சோ சட்டம் வந்திருக்குது, இதில் பெண்களுக்கு நல்ல பாதுகாப்பு இருக்குது. அது போக நல்ல பாதுகாப்பு அந்த பெண்களுக்கு கிடைக்கும். அது போக பெண்களுக்கு ஒரு நல்ல பொறுப்பு, இல்லைன்னா அவங்களை முதன்மைப்படுத்துது, அவங்க நல்ல வேலைக்கு வர்றது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது துறையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமைகள் வெளிப்படும், அவங்க முதன்மைப்படுத்தப்படுவார்கள். அது போக பார்த்தீங்கன்னா அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாப் பண்ணுங்க. அரசியல், அரசாங்கம், இந்த துறைகளிலுமே ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல அங்கீகாரம், அந்த அரசியல்லையுமே ஒரு நல்ல மாற்றம் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நாம் ஒன்று நினச்சோம்னா அது ஒன்று நடக்கும், நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா அது ஒன்று நடக்கும். ஆனால் எப்படி இந்த வருஷத்தில் எலெக்ஷன் இருக்கிறதுனால இந்த எலெக்ஷனில் கொஞ்சம் மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறது பொதுவான கருத்து. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் கண்டிப்பாக ஒரு நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். இப்போ வந்து மகர ராசி. அப்போ அந்த மகர ராசிக்கு 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். அப்போ அந்த 6ஆம் இடத்துல குரு பகவானும், 8ஆம் இடத்தில் கேது பகவானும், 2ஆம் இடத்தில் ராகு பகவானும் இருப்பது மகர ராசிக்காரங்களுக்கு சரியில்லை. அந்த சனி பகவான் மட்டும்தான் இவங்களுடைய மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து இவங்க தொழிலில் கீழே விழாத அளவுக்கு அந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து, வியாபாரத்திலையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து கஷ்டப்பட்டு இப்போ நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ எவ்வளவு சம்பாதிச்சாலும் மகர ராசிக்காரங்களுக்கு தான் நினைத்ததை நினைத்த மாதிரி செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. சார், நான் இதுக்கு வேண்டி இன்னைக்கு ஒரு 20,000 ரூபாய் சம்பாதிச்சேன் சார் இந்த மாதம். நான் நினச்ச மாதிரி அந்த காசை வந்து அங்கே கொண்டு கட்ட முடியல, கடன் வாங்கின இடத்துல கொடுக்க முடியல. அப்போ அந்த காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத மருத்துவ செலவு வந்துருச்சு, இல்லை எதிர்பாராமல் விரைய செலவு வந்துருச்சு, இல்லை தொலைஞ்சு போச்சு. இது மாதிரி தான் அவங்க குடும்பத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள். அப்போ மகர ராசி நாங்கள் எங்களுக்கு எப்போ சார் ஒரு நல்ல நிம்மதி வரும், எப்போ ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவோம், எங்களுக்கு இந்த கஷ்டங்கள் எப்போ தீரும் அப்படிங்கிற வேதனையில் தான் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஏன் சொல்கிறேன்னா அந்த குருடைய அனுகிரகம், அந்த குரு 6ஆம் வீட்டில் இருந்து இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லா இல்லை. இவங்க வந்து ஒரு விஷயத்துல பிடிவாதமாக இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பிடிவாதத்தினால இவங்களுக்கே சில பிரச்சனைகள் வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகுது. அதே சமயத்தில் இந்த 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் கண்டிப்பாக மனைவி, மனைவி வழி சொந்த பந்தத்தால், மனைவியுடைய அப்பா அம்மானால் குடும்பத்தில் பிரச்சனைகள், பிரிவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உருவாயிட்டு இருக்குது. இதனால தப்பே செய்யாம கூட சில சில மகர ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
நாம் என்னடா தப்பு செஞ்சோம், நாம் நல்லதானே செஞ்சோம், நாம் நல்லது செஞ்ச நம்மளுக்கு இவ்வளோ பெரிய சோதனையா அப்படிங்கிற வேதனை பெரிய லெவலில். அது போக இந்த ரெண்டாம் இடத்துல ராகு, இவங்க பேசக்கூடிய பேச்சே இவங்களுக்கே கெட்டதாக முடியுது. அப்போ இவங்க நல்லதுன்னு ஒருத்தருக்கு வழிகாட்டியிருந்தாலும் சரி, நல்லதுன்னு சொல்லி ஒரு இடத்துல பேசியிருந்தாலும் சரி, நல்லதுன்னு சொல்லி குடும்பத்தில் பேசியிருந்தாலும் சரி, இவங்களுக்கு நல்லதாகவே படலை. அப்போ இவங்க பேசுனது எல்லாமே அவங்களுக்கு எகென்ஸ்டாக போய் அவங்க மூலியமாகவும் இவங்களுக்கு கெடுதல். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு அவங்க குடும்ப ரீதியாக நல்ல சந்தோஷம் இல்லை, பழக்க வழக்கத்தால் நல்ல சந்தோஷம் இல்லை, சொந்த பந்தத்தினால நல்ல சந்தோஷம் இல்லை. அப்போ இந்த சமயத்தில் என்னடா வாழ்க்கை, என்னடா நாம் என்ன வாழ்ந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு அவங்களே அவங்களே கேட்டுக்கிற அளவுக்கு குழப்பம். அது போக மகர ராசிக்காரங்க வாழ்க்கை ஏதாவது சபிக்கப்பட்டதா அப்படிங்கிற வேதனை வந்துருச்சு. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி அந்த குரு பெயர்ச்சி ஆகுது. அந்த குரு பெயர்ச்சி ஆகும்போது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அப்போ அந்த 7ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உச்ச பலத்தோடு வர்றாங்க. அப்போ அந்த உச்ச பலத்தோடு வந்து அதே 7ஆம் பார்வையாக உச்சமாக இருந்து குரு உங்க ராசியை மகர ராசியவே பார்க்கிறார். இந்த பீரியடு தாங்க ஒரு அட்டகாசமான பீரியடு, உங்களுக்கு ஒரு அருமையான பீரியடு. உங்க வாழ்க்கையில எதை எதை நீங்கள் தொலைத்தீர்களோ, எதை எதை நீங்கள் இழந்தீர்களோ, நீங்கள் இழந்ததை எல்லாவற்றையும், தொழிலாக இருக்கட்டும், அது பிஸ்னஸாக இருக்கட்டும், அது வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் நம்பர் ஒன்னாக வருவீங்க. கண்டிப்பாக நடக்குங்க. அது போக உங்களுடைய சொந்த பந்தமாகப்பட்டது உங்களை நம்பி வருவாங்க, உங்களை எதிர்பார்த்து வருவாங்க. சிலர் வந்து நான் செஞ்சது தப்பு அப்படின்னு கண்டிப்பாக உங்களை காலை பிடிச்சு கொள்வாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைகள் அது அப்படியே மாறப்போகுது எல்லாமே. அப்போ குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள், இப்போ உங்கள் மனைவியே இருக்கிறாங்க, அவங்க அம்மா தான் பெருசு, அவங்க அக்கா தங்கச்சி தான் பெருசு, அவங்க அப்பா தான் பெருசு, இப்படி அவங்க வந்து தெரியாமல் அவங்கள பெருசு பெருசு நம்பியிருந்தா கூட இன்னைக்கு சூழ்நிலைக்காகப்பட்டது நீங்கள் சொன்னதாங்க கரெக்டு, அவங்க அந்த சமயத்தில் அவங்க சொன்னது பெருசுன்னு சொல்லி நான் போயிட்டேன், இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், கண்டிப்பாக நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, இல்லைன்னா நம்மளுக்கு சொந்த பந்தத்துக்குள்ளே பிரச்சனை வந்தது இல்லையா, எங்கள் சொந்தக்கார பேச்சு நம்பி நான் போனது தப்பு, நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, கண்டிப்பாக நான் உங்களை நம்புகிறேன் அப்படின்னு அவங்க மனைவியும் அவங்களுடைய தப்பை உணர்வார்கள். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய மக்கள், உங்களுடைய குழந்தைகள் கண்டிப்பாக உங்களுக்கு 11ஆம் இடத்தை அந்த குரு பார்க்குறாரு. அந்த குரு பார்க்கும்போது உங்களுடைய மக்களுடைய யோகம், மக்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியல, இப்போ காலேஜ் ஃபீஸ் கட்டிடுவீங்க. மக்கள் வந்து காலேஜ் முடித்து ஒரு நல்ல வேலை இப்போ கிடைக்கும். உங்கள் மக்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குதா, இந்த பீரியடில் கண்டிப்பாக நடக்கும். இதை விட என்னங்க சந்தோஷம்? இதை விட என்ன சந்தோஷம் தேவை? நாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த எப்படா இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும், எப்படா இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இப்போ நடக்க போகுது. அதனால் பெற்றவங்களும் சரி, உங்களை பெற்றவங்களும் சரி, எல்லாமே நல்லா இருக்க போகிறீங்க. குழந்தை பாக்கியமும் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியாகி, அக்டோபர் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியாகி அந்த ஒரு அக்டோபர் டிசம்பர் வரைக்கும் சிம்மத்துக்கு வந்துடுவாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பார்க்கக்கூடிய இடங்கள் மாறும். அந்த பீரியடில் வேணால் நீங்கள் வரவு செலவு பண்ணுறது, நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறது, வாங்கிறது, ஒருத்தர் விஷயத்தில் தலையிடுவது, இது எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படி குறைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே சமயத்தில் இந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி அந்த ராகு மாறி உங்களுடைய ராசிக்கே வர்றாங்க. ராசிக்கு வந்தாலும் தப்பு இல்லை, குரு பார்க்கறதுனால எந்த பிரச்சனைகளும் வராது. அதே சமயத்தில் கேது பகவானும் மாறுறாரு. அப்போ அந்த கேது பகவான் மாறுறதுனால உங்களுடைய தகப்பன் வழியில் கொஞ்சம் நிதானமாக பேசி அவங்களோட மனஸ்தாபங்கள் மனசங்கடங்கள் எதையுமே வச்சுக்க வேண்டாம். ஓரளவுக்கு ஒத்து போகிற மாதிரியே பேசுங்க. நீங்கள் எந்த பிரச்சனையும் வளர்த்துக்க வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்ல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால அந்த சனி பகவான் என்னைக்கும் உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் இழந்த சொத்துக்களை, இழந்த வீட்டை, இழந்த இடத்தை மீண்டும் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் சம்பாதிப்பீங்க, சாதிப்பீங்க. இன்னும் 3 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு இல்லாதவங்க இடம் வாங்கி வீடு கட்டிடுவீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வீடு கட்டுறதுக்கு வாங்கி வச்சிருந்த இடத்த நீங்கள் வந்து இழந்துட்டீங்க, கடனுக்கோசரம் விட்டுட்டீங்க அப்படின்னா இப்போ வரக்கூடிய 2 வருஷம் 2.5 வருஷத்தில் அந்த இடத்த வாங்கிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும், நல்லா இருப்பீங்க. இந்த பீரியடில் வந்து நீங்கள் கும்பிடக்கூடிய தெய்வம்னு எடுத்துட்டா அந்த வெங்கடாஜலபதி அந்த பெருமாளை சனிக்கிழமை நாளில் திருப்பதி போய் கும்பிட்டு வாங்க. திருப்பதி போய் போக முடியாதவர்கள் இங்கே எங்கேயாவது பக்கத்தில் திருப்பதி இருந்துச்சுன்னா போய் கும்பிட்டு வாங்க. அது போக காது கேளாதவர்களுக்கு, இப்போ ஒரு சிலர் காது கேட்காம இருக்குது இல்லையா, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கருப்பு உலர் திராட்சை அதை நீங்கள் தானமாக செய்யலாம். இப்படி செய்யும்போது உங்களுடைய கஷ்டங்கள் தீரும், நீங்களும் நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.